ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, பொதுக்காலம் ஏழாம் வாரம். புனித வியாகுல மரியாவின் கப்ரியேல். மறையுரை சிந்தனை. நம்மை பாவத்திற்கு தூண்டுகின்ற செயல்களிலிருந்து, எண்ணங்களிலிருந்து விடுபட்டு வாழ நம் ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நம்முடைய கைகளோ அல்லது கால்களோ பாவத்திற்கு இட்டுச் சென்றால் ஆண்டவர் இயேசு அதை வெட்டி எறிந்துவிடச் சொல்கிறார். அந்த அளவிற்கு நாம் பாவத்திலிருந்து விடுபட்டு வாழ அவர் விரும்புகின்றார். ஆனால் நாமோ மீண்டும் மீண்டுமாக எது நம்மை பாவத்திற்கு இட்டுச் செல்கின்றதோ அதை பற்றி கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே ஆண்டவர் தருகின்ற இந்த அழைப்பை ஏற்று பாவ செயல்களையும் எண்ணங்களையும் நமது வாழ்விலிருந்து வெறுத்து ஒதுக்கி நல்ல மனிதராக, ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ முயல்வோம்.